சேலம் புறநகர் மாவட்ட கட்சி அலுவலகத்தில் இன்றைய தினம் நடைபெற்றது கழக நிர்வாகிகள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் போடப்பட்ட திட்டங்களை நாட்டு மக்களுக்கு கொண்டு செல்லுகின்ற பணி மேற்கொள்ளப்பட வேண்டும் அதேபோல் திரு ஸ்டாலின் மாடல் ஆட்சியில் நடைபெற்ற அவலங்களை மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று தக்க ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது இன்றைய தினம் நான் ஊடகத்திலே பார்க்கின்ற பொழுது திரு ரகுபதி அவர்கள் எடப்பாடி பழனிசாமி தூங்கிக் கொண்டு இருப்பதாக வேட்டியளித்தார் நான் விழித்துக் கொண்டு சிறப்பாக செயல்படுகின்ற காரணத்தினால்தான் பொறுத்துக்கொள்ள முடியாமல் திரு ரகுபதி அவர்கள் இந்த கருத்தை ஊடகத்தின் வாயிலாக வெளிப்படுத்தியிருக்கின்றார் திரு ரகுபதியை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கொத்தடிமையாக செயல்பட்டு வருகிறார் திரு ரகுபதி அவர்கள் இந்த நாட்டிற்கு அடையாளம் காட்டப்பட்டது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சி பொன்மலைச்சம்பள் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் புரட்சித் தலைவர் அம்மா இருவரும் தலைவர்கள் வழியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற மாபெரும் இயக்கம் திரு ரகுபதி அவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அம்மாவுடைய அமைச்சரவையிலே அமைச்சராக இடம்பெறுகின்ற ஒரு சூழலை கழகம்தான் அவருக்கு வழங்கியது அந்த நன்றியெல்லாம் மறந்து பொன்முனைச்சம்மல் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் எந்த கட்சியை ஈயசக்தி என்று சொன்னாரோ அந்த கட்சியிலே தன்னை இணைத்துக் கொண்டு தினம் அவர்களுக்காக அடிமை குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற காட்சி தொலைக்காட்சியிலே பார்த்தோம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுக்காக சேவை செய்கின்ற கட்சி மக்களுக்காக உழைக்கின்ற கட்சி ஆட்சியிலே இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்கள் பணி செய்வதிலே முதன்மையான கட்சி என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி தான் அதோடு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று அதிலிருந்து இன்று வரை தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்கின்றது எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை திருட்டு வலிப்பிரிவு பாலியல் வன்கொடுமை நடைபெற்ற வண்ணம் இருக்கின்றது அது தொலைக்காட்சியிலும் பத்திரிகையிலும் வந்த செய்தியாக நாம் பார்க்கின்றோம் திரு ஸ்டாலின் அவர்கள் தமிழகம் மற்ற மாநிலத்திற்கு முன்மாதிரி மாநிலமாக விளங்கு என்று சொல்கிறார் நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனையை என்ன என்று தெரியாது இருக்கின்ற ஒரே முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் ஒருவர் தான் அண்மையில் நேற்றைய தினம் வலைதளையில் இருந்த ஒரு செய்தி இதையாவது பார்த்து முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பார் என்று நான் கருதுகிறேன்

இல்லை என்ன வருது என்னவா இருக்க அவர் ஸ்டேஷனில் என்னவா இருக்க என்னவா இருக்க என்னவா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்பெக்ட் டூ திட்டத்தில் இருந்துடா நீ பா இல்லைல்ல எதுவாக இருக்கீங்க அங்கே எதுவாக இருக்கிறீங்க எதுவா இருக்குன்னு கேட்குற சும்மா சார் தண்ணி தானே போலீஸும் சொல்லிட்டு பாதுக்கு விஷயமே வா இருக்க என்னவா இருக்கிறாங்க என்னவா இருக்கியா நீங்க ஏகடா என்ன ஒரு விஷயம் ஏன் இருக்கு நீ எதுன்ன ரூம் திருப்பா

இந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் கெட்டு குட்டிச்சவராகி நாசமாகி இது ரகுபதி பேசுறார் எடப்பாடி பழனிசாமி தூங்கிட்டு இருக்காரு இந்த அரசாங்கம் தூங்கிட்டு இருக்குது காவல்துறை தூங்கிட்டு இருக்குது காவல்துறை பொறுப்பேன் முதலமைச்சர் தூங்கிட்டு இருக்காரு சட்டத்துறை அமைச்சர் கும்பகோணம் தூக்கத்தில் இருக்காரு ஒரு பெண்ணுக்கு நான் ஏற்கனவே ஒரு மூன்று நாளைக்கு முந்தி ட்யூட்டரில் போட்டிருந்தேன் எல்லா பத்திரிக்கையும் வந்திருக்குது ஓரளவுக்கு ஒரு சில ஊடகமும் வெளிப்பட்டு இருக்காங்க இந்த ஆட்சியில் பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை அவரவர்கள் பாதுகாப்பு அவர்களை தேடிக்கொள்ள வேண்டும் என்று நான் மூன்று நாளுக்கு வெளியிட்ட நேற்று தினம் இப்படி நடந்திருக்கு எவ்வளவு மோசம் ஒரு பெண்மணி தன்னுடைய இருசக்கர வாகனம் காணவில்லை என்று காவல் நிலையத்திலே புகார் கொடுக்க கொடுத்திருக்கிறார் அதை கண்டுபிடித்து கண்டுபிடித்து விட்டேன் என்று அந்த பெண்ணை அழைத்திருக்கின்றார் ஒரு காவலர் அந்த பெண்மணியும் அதை நம்பி அங்கே செலுகின்ற பொழுது நாங்களுடைய இருசக்கர வாகனத்தை கண்டுபிடித்து விட்டேன் எங்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடு என்று அந்த காவலர் கேட்டதாகவும் அந்த பெண்மணி அவ்வளவு பணம் இல்ல ஒரு சிறிய தொகை கொடுப்பதாக சொல்லி அதை தொகையை எதை கொடுத்துருக்காங்க பிறகு அந்த காவலர் இங்கே வந்த செய்தியெல்லாம் உங்களுக்கு தெரியும் அதை என் வாயிலிருந்து சொல்லக்கூடாது அசிங்கமாக இருக்குது எப்படி நடந்தா என்பது எல்லாமே அந்த பெண்மணி வலைதளத்தில் அழகாக வெளியிட்டுருக்காங்க தகுரியமாக வெளியிட்டிருக்கிறாங்க இந்த ஆட்சியுடைய லட்சணத்தை மக்கள் பார்த்துக்குவேன் தயவு செய்து ஊடகங்களும் பத்திரிகை இதை முழுமையாக வெளியிடுங்க இனி இப்படிப்பட்ட பிரச்சனை நடக்கக்கூடாது என்பதற்காக நான் சொல்றேன் ஊடகங்களும் பத்திரிகை நடக்கின்ற செய்திகள் நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனைகள் நாட்டில் நிலவுகின்ற அட்டூழியங்களை பெண்களுக்கு பாதுகாப்பாக இப்படிப்பட்ட செய்திகள் வெளியிட்டுள்ள பெண்கள் பாதுகாப்பாக இருக்க முடியும் இனியாவது இப்படிப்பட்ட துயரமான சம்பவங்கள் நடைபெறக்கூடாது என்பதுதான் என்னுடைய நோக்கம் எவ்வளவு மோசமா ஒரு பெண் எப்படி பதறி போய் சொல்றாங்க சிந்திச்சு பாருங்க ஆனால் முதலமைச்சரும் சட்டத்துறை அமைச்சரும் எதிர்கட்சிகள் வீணாக எங்கள் குறை சொல்றாங்க வீண் பழி சுமத்துறாங்க வலைதளத்தில் வெளியிட்ட அந்த செய்தி தான் நான் உங்கள்கிட்ட காட்டிக்கிறேன் ஊடகங்கள் இதை மக்களுக்கு சேருங்க மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த செய்தி வெளியிடுங்க அதோட நான் ஏற்கனவே டெல்லி சென்று உள்துறை அமைச்சரை சந்தித்த பொழுது தமிழ்நாட்டிற்கு தேவையான நிதி பல துறைகள் வராமல் நிலுவையில் இருக்கின்றது அதை விடுவிக்க வேண்டும் என்று கோரிக்கை மனு கொடுத்தோம் நானும் என் நாடாளுமன்றம் மூத்த கட்சம் ரூபாயிலும் சென்று உள்துறை அமைச்சர் அவர்களை அவர் இல்லத்திலே சந்தித்து கோரிக்கை மனு அளித்தோம் அதன் அடிப்படையிலே நூறு நாள் வேலை திட்டத்திற்கு தேவையான நிதியை ஒதுக்கீடு செய்திருக்கின்றார் அதோடு மெட்ரோ ரயில் திட்டம் கட்டம் இரண்டுக்கு நிலுவை நிதி அதையும் ஒதுக்கீடு செய்திருக்கின்றார் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று அண்மையில் அறிவித்திருக்கின்றார் ஆக நாங்கள் கொடுக்கப்பட்ட சில கோரிக்கைகள் நீங்கள் நிறைவேற்றப்படுகின்றன நான் ஏற்கனவே சொன்னதைப் போல ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான திட்டங்களை செய்வதிலும் தமிழ்நாடு வளர்வதற்கான அடிப்படை நிறைவேற்றுவதற்கும் நாங்கள் எப்பொழுதும் துணை நிற்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்

எல்லா துறைகளிலும் சிறப்பாக செயல்பட்டது அந்தந்த நேரத்திற்கேற்ப அந்த துறைகளில் கவனம் செலுத்தி மக்களுடைய பிரச்சனை தீர்த்து வைத்தோம் இன்றைக்கு திரு ஸ்டாலின் மாடல் ஆட்சியிலே நீங்கள் சொன்ன இப்படிப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் காதிலே வாங்குவதே இல்லை கவனிப்பதும் இல்லை ஒட்டுமொத்தமாக மக்களையே அவர்கள் கவனிப்பதில்லை மக்களுடைய பிரச்சனையிலும் கவனம் செலுத்துவதில்லை அவர்கள் முழுக்க முழுக்க வீட்டு மக்களை பற்றி தான் கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறேன் நீங்க சொல்லுவதை போல இன்றைக்கு மாணவர் சேர்க்கை நடைபெற வேண்டும் அதற்கு என்ன ஏற்பாடு செய்ய வேண்டும் அதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் அதையெல்லாம் இந்த ஆட்சியில் எதிர்பார்க்க முடியாது இது மிகவும் அண்மையாக கண்டிக்கின்றோம் இந்த ஊடகத்து மேலாக பத்திரிகை வேலை இனியாவது இந்த அரசு விழித்துக் கொண்டு இந்த குறைபாடுகளை நீக்க வேண்டும் அங்கேதான் கூட்டணி பேச்சுவார்த்தை ஆரம்பித்து முதல்ல பாரதிய ஜனதா கட்சியோட எங்கள் கூட்டணி அமைக்கப்பட்டு மாத காலம் தேர்தலுக்கு நாட்கள் இருக்கின்றன ஒன்பது மாத காலத்துக்குள் இன்னும் பல கட்சிகள் எங்கள் கூட்டணியில் இணையும் என்பதை தெரிவித்துக் கொள்முதல்

இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொதுத்தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறாங்க இன்றைய முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழக சார்பாக தேர்தல் அறிக்கை வெளியிட்டார் அரசு காலி பணியிடங்கள் மூன்று லட்சம் அரசு சார்ந்த துறையினுடைய காலி பணிகள் இரண்டு லட்சம் மொத்தம் அஞ்சரை லட்சம் பணியிடங்கள் காலியாக இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் காலிப்பணியிடங்களும் அரசு காலிப்பணியிடங்களும் மற்றும் அரசு சார்ந்த துறையினுடைய காலிப்படைகளும் முழுமையாக நிரப்பப்படும் என்ற செய்தியை அவருடைய தேர்தல் அறிப்பிலே வெளியிட்டார்கள் ஆட்சி பொறுப்பேற்று நான்கு ஆண்டுகள் நிறைவு செய்து ஐந்தாவது ஆண்டு அடியடித்து வைத்துவிட்டது இந்த நான்கு ஆண்டுகளில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அரசு பணியிடங்கள் சுமார் ஐம்பதாயிரம் பணியிடங்கள் நிரப்பப்பட்டதாக அன்னையில் நடைபெற்ற மானியக் கோரிக்கையிலே அதே அதேபோல அரசு சார்ந்த பணியிடங்கள் சுமார் இருபத்தி எட்டாயிரம் பணியிடங்கள் நிரப்பப்பட்டதாக தெரிவித்திருக்கின்றார்கள் ஆக மொத்தம் அரசு காலி பணியிடங்கள் அரசு சார்ந்த பணியிடங்கள் அரசு துறை சார்ந்த பணியிடங்கள் மொத்தம் சுமார் எழுபத்தி எட்டாயிரம் பணியிடங்கள் நிரப்பப்பட்டதாக அவர்கள் அந்த மானியக் கோரிக்கையின் போது பதிலளித்திருக்கின்றார்கள் ஆனால் இந்த நாலு வருட காலமாக ஓய்வு பெற்ற எண்ணிக்கை குறிப்பிடவே இல்லை இந்த ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து இந்த நான்கு ஆண்டு காலத்தில் அரசு காலிப்படையிடங்களும் அரசு சார்ந்த எழுபத்தி எட்டாயிரம் நிரப்பப்பட்டிருக்காங்க அவள் சொன்னதை போல முழுமையான காலிப்பிடங்களும் நிரப்பப்படவில்லை இந்த நான்கு ஆண்டுகளில் ஏற்பட்ட காலி அரசு ஏற்பட்ட காலிப்படைகளும் நிரப்பப்படவில்லை அதோடு நீங்கள் கேட்ட மாதிரி கேள்வி கேட்ட மாதிரி இன்றைக்கு அவுட் சோர்ஸஸ் தான் இன்னைக்கு எடுத்து என்னைக்கு பல்வேறு துறையில என்னைக்கு அலுவலக நியமிச்சுட்டு இருக்காங்க இதற்கு முன்பு எங்களுடைய ஆட்சி இருக்கின்ற பொழுது அவுட் சோர்ஸ்ல எடுக்கக்கூடாது என்று குரல் கொடுத்த நின்ற முதலமைச்சர் என்றைக்கு அவுட் சோர்ஸில் தான் இன்றைக்கு பணியாளர்களை தேர்வு செய்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது உங்களுடைய தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டவாறு அரசு கால் அனைத்தும் நிரப்பப்பட வேண்டும் அரசு சார்ந்த கால் அனைத்தும் நிரப்பப்பட வேண்டும் ஆனால்

இந்த பொனி பொது விநியோக திட்டத்தின் மூலமாகத்தான் இந்த அத்தியாவசிய பொருட்களை வாங்குறாங்க இதில் பணியாளர்கள் அவ்வப்போது காலி அதை நிரப்பப்பட வேண்டும் புதிய ரேஷன் கடைகள் திறக்கின்ற பொழுதும் அதற்கு தேக்க பணியாளர்கள் நியமத்த வேண்டும் ஆனால் இந்த அரசாங்கம் தான் பத்தி கவலைப்படுறது இல்லையா மக்களை பற்றி கவலைப்படாத ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் தான் ஆனால் வெளியில் மட்டும் மிக பிரமாண்டமா சொல்கிறாங்க பத்திரிகையிலேயும் ஊடகத்திலையும் பிரமாண்டமா வெளிப்படுத்துவாங்க ஏதோ திமுக ஆட்சியில் தான் மிக ஆட்சி நடப்பதை போலும் திமுக ஆட்சியில் தான் எல்லா துறையிலும் மக்களுக்கு

சட்டமன்றம் நடக்குது இவருடைய தேர்தல் அறிக்கையில் திரு ஸ்டாலினை வெளியிட்டார் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு சட்டமன்ற நிகழ்ச்சிகளை நேர் அலையில் ஒலிபரப்பு செய்யப்படும் சொன்னார் நாங்களும் பலமுறை கேட்டு கேட்டு பார்த்தோம் சட்டமன்ற சபா நாயிருக்கேன் நேர் அலையிலேயே நான் பேசுறத ஒலிபரப்பு செய்வது கிடையாது நீதிமன்றம் வரைக்கும் போனோம் நீதிமன்றத்திலையும் எங்களுக்கு நல்ல தீர்ப்பு கிடைக்கல அதோட முதல முதலமைச்சர் அமைச்சர்கள் பேசுவதெல்லாம் பதில் சொல்றாங்க அதெல்லாம் நேரலையில் ஒளிபரப்பு செய்கிறாங்க ஆனா எதிர்கட்சி பிரதான எதிர்கட்சி தலைவர் என்ற முறையில் நான் கேட்கின்ற கேள்விக்கு அந்த நேரடியாக ஒளிபரப்பு நான் பேசுறது மட்டும் நேரலையில் ஒளிபயர்வு செய்திருந்தா திமுக படுபது போயிரு அந்த அளவுக்கு நான் சட்டமன்றத்தில் மக்களுடைய பிரச்சனை எடுத்து வைக்கிறேன் அதையெல்லாம் நேரலையில் காட்டுவதே கிடையாது ஆனா அதற்கு பதில் மட்டும் சொல்லுவாங்க ஆக கேள்வி கேட்டதை நேரடியாக ஒளிபரப்பு செய்யணும் நேரலையில பதிலும் நேரில் ஒளிபதி மக்கள் புரிந்து கொள்ள முடியும் ஆனால் இந்த ஆட்சியில் அது கிடையாது போல தான் அங்கேயே அதுக்கு நீதி கிடையாது அப்புறம் இங்க போய் நேரில் பார்த்து மக்களை பார்த்து மக்களுடைய பிரச்சனையை நீங்க கேள்வி கேட்டால் சொல்ல முடியும் அதுக்கு தெம்பு அந்த முதலமைச்சர் கிடையாது புரியுதுங்களா இன்றைக்கு ஒரு அரசாங்கம் போல் பேட்டி கொடுத்தா தான் மக்களுக்கு என்ன செய்யறேன்றது தெரியும் அது முதலமைச்சர் இருந்து பதில் கிடைச்சா மக்கள் திருப்தி அடைவாங்க ஆனால் இங்கே செஞ்சா தானே நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியும் எதுவுமே செய்யலையே அப்போ நீங்கள் ஏதாவது இடக்கு முடுக்கான கேள்வி கேட்டு அவர் பதில் சொல்ல முடியாட்டி அவருக்கு பின்னடைவு ஏற்பட்டுரும் அதனால தான் இந்த ஊடக தம்பையும் பத்திரிகை சந்திப்பதே கிடையாது அப்படியே சந்திச்சாலும் யாரும் கோபித்துக் கொள்ளக்கூடாது நிர்மலும் பத்திரிகையாளரும் அவர் என்னென்ன கேள்வி சொன்னாலும் அவர்கிட்ட தான் கேள்வி கேட்பாங்க எங்ககிட்ட தான் இட பறிச்சு பறிச்சு கேள்வி கேட்கறீங்க முதலமைச்சராக இருக்கும் போது அப்படிதான் கேள்வி கிடைக்க எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது கேள்வியாக கிடைக்க ஆனா தமிழ்நாடு முதலமைச்சர் பேட்டி கொடுக்குறேன்னா ஏற்கனவே முன்கூட்டியே என்னென்ன கேள்விதான் இருப்பாரு அதுக்கு தகுந்த பதில் அவர் கொடுப்பாரு அதை ஒளிபரப்பு செய்ய அதாவது நடைபெற்ற சம்பவம் ஒட்டுமொத்த இந்தியாவே அதிர்ச்சிக்குள்ளாகிவிட்டது கொடூரமான செயல் ஈவ் இரக்கமற்ற மிருகத்தனமான பல உயிர்களை பறித்த சம்பவம் இன்றைக்கு அனைத்து இந்தியாவில் வாழ்கின்ற மக்களிடத்திலும் அது ஒரு வேதனையான சம்பவம் அதிர்ச்சி அளிக்கிற சம்பவமாக இருக்கின்றது அதற்கு இந்திய அரசு உரிய முறையில் தீர்வு காண வேண்டும் என்ற அடிப்படையில் பயங்கரவாதத்தையும் தீவிரவாதத்தையும் வேரோடு அளிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்திய அரசாங்கம் மிகச் சிறப்பாக செயல்பட்டு நம்முடைய முப்படைகளும் ஒன்றாக இணைத்து முழு அதிகாரம் அதுக்கு வழங்கப்பட்டு அதன் அடிப்படையிலே பயங்கரவாத செயல் தீவிரவாத செயல் இறங்கப்படுகின்ற தீவிரவாத முகாம்களை இன்றைய தினம் அண்டை நாட்டில் இருந்தாலும் நம்முடைய முப்படைகளும் முழுமையாக செயல்பட்டு அதை ஒழித்து கட்டுகின்றது தீவிரவாதத்தை முற்றிலும் ஒழிக்கின்ற விதமாக முதற்கட்டமாக இந்த பணியை துவக்கின்றார்கள் வெற்றி கண்டிருக்கின்றார்கள் அதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கனவே எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கின்றோம் நம்முடைய ராணுவத்திற்கும் ஒப்படைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தின் சார்பாக மிக திறமையாக துல்லியமாக அந்த தீவிர முகாம்களை அழித்து வெற்றி நம்முடைய முப்படைகளுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் ஆக இது ஒரு நாட்டுப்பற்று தானே ஊரருக்கும் இந்த நாட்டுப்பற்று அந்த அடிப்படையில் அவர் சொல்றாரு நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்டிருப்பீங்க அதுக்கு பதில் சொல்லியிருப்பாரு அது என்ன கேள்வி கேட்டான்னு தெரியலீங்க பதிலை தான் நீங்கள் சொல்கிறீங்க என்ன ஸ்டாலின் மாடலில் நீங்கள் பேசுகிறீங்க சட்டமன்றத்தில் கேள்வி கேட்கறது விட்டுறாங்க பதில் தான் வருது ஆக என்ன கேள்வி கேட்டாரோ அதுக்குண்டான பதில் சொல்லியிருக்காரு அந்த அளவுக்கு அனைத்து இந்தியாவில் அதில் அவட முன்னேற்ற கழக தொண்டன் நிர்வாகிகள் அந்த நாட்டை நேசிக்கின்றாய் என்பதை நான் உணரவேன் கடந்த பத்தாண்டுகள்ல தான் பாலாய்போன ஆட்சி நடந்தது அப்படின்னு

சேலத்திற்கு எத்தனை திட்டங்களை நாங்கள் கொண்டு வந்தோம் அதனால் மக்கள் எந்த அளவுக்கு நன்மை பெற்றார்கள் திராவிட முன்னேற்ற கழகம் நான்கு ஆண்டு காலம் ஆட்சி வந்திருக்கிறது என்ன திட்டத்தை கொண்டு வந்தார் அதனால் மக்கள் என் பயன்பெற்ற சொல்லுங்க சேலம் மாநகரம் வளர்ந்து வருகின்றனர் அந்த மாநகரத்தில் போக்குவரத்து நெசல் குறைப்பதற்காக எங்கெங்கெல்லாம் மக்கள் பொதுமக்கள் கோரிக்கை வச்சாங்க பாலம் கட்ட வேண்டும் என்று அங்கெல்லாம் பாலத்தை கட்டுது குடித நீர் தேவையை உறுதி பாதாள சாக்கடை திட்டத்தை நிறைவேற்றும் கனமழை காத்தடிக்கின்ற பொழுது மின்தடை ஏற்படும் மின்தடை ஏற்படாமல் அந்த பூமிக்கு அடியில் அந்த மின்பாதை அமைச்சு கொடுத்தோம் சேலம் மாநகரத்தில் இருக்கின்ற சாலைகள்லாம் பார்க்கலாம் அமைச்சு கொடுத்தோம் இன்றைக்கு ஏழை எளிய தாய்மார்கள் பெற்றிருக்கின்ற குழந்தைகள் வளமோடு செழிப்போடு இருக்க தனியார் மருத்துவமனைக்கு போனால் பத்தாயிரம் அஞ்சாயிரம் பிரசவ செலவு கொடுக்கும் அங்க நம்முடைய சேலம் மருத்துவமனையில் அழகாக அற்புதமான இன்றைக்கு மகப்பேறு மருத்துவமனை கட்டி கொடுத்தோம் ஐநூறு படுக்க வயசு மகப்பேறு மருத்துவமனை பச்சள குழந்தைகள் சிறப்பு சிகிச்சை இதையெல்லாம் அண்ணா அதிமுக அரசாங்கம் அதோட புதிய தாலுக்கா சேலத்தில் கொடுத்தோம் ஏடைய கொடுத்தோம் இதையெல்லாம் அதே மாதிரி கெங்கவழியில் கொடுத்தோம் இதெல்லாம் நாங்கள் புதிய தாலுக்கா கொடுத்தோம் அதை விட விவசாயிகள் பயன்பெற விதமாக காடை பூங்கா ஆயிரம் கோடியில் கொடுத்தாங்க இன்னும் திறக்கலைங்க திறக்கிறது கூட மனமில்ல செயல்பாட்டி போயிட்டு போறாங்க அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக நம்முடைய தலைவாசல் கூட்டு பகுதியில் பிரம்மாண்டமான கால்டை பொங்க ஒன்று கட்டி வச்சிருக்கிறோம் அதை கூட முழுமையாக பயன்பாட்டை கொண்டு வருது எவ்வளவு வேதனை அளிக்கிறது அண்ணா அதிமுக ஆட்சியில் நகருது திமுக ஆட்சியில் நகரல அப்படியே அதே போல நூறு ஏரி திட்டம் இந்த ஏரி திட்டத்தில் வறண்ட நூறு நிரப்புகின்ற திட்டம் முதற்கட்டமாக நான் அதுக்கு பிறகு அந்த கொஞ்சம் கொஞ்சமா ஆம சிறப்பான ஆட்சி நாங்க கொண்டு வந்த திட்டத்தை கூட முழுமையா முடிக்க முடியல இதெல்லாம் மக்கள் பயன்பாட்டுக்கு வருகின்ற திட்டம் மக்களுக்காக திட்டம் அத கூட அரசியல் கால்பட்சியின் காரணமாக அதிமுக ஆட்சி கொண்டு வந்த திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக திட்டத்தில் முடக்கி வச்சிருக்கிறாங்க இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க இப்படி ஏராளமான திட்டங்களை நம்முடைய சேலம் மாவட்டத்தில் முடித்திருக்கிறோம் அம்மா மினி கிளினிக் கொண்டு வந்தோம் எவ்வளவு அற்புதம் நம்முடைய சேலம் மாவட்டத்தில் மட்டும் நூற்றி மூணு அம்மா மினி கிளினிக் அத்தனையும் கிராமம் நகரத்தில் மக்கள் ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதியை தேர்ந்தெடுத்து அங்க இந்த அம்மா மினி கிளினிக் அது என்ன அரசியல் கால் பிடிச்சிருக்காரு எங்க செஞ்சாங்க சொல்லுங்க சேலம் மாவட்டத்தில் என்னது ஒரு சிறப்பான திட்டத்தை கொண்டாந்தாங்க எதுவுமே இல்லையே கூட்டுக்குடி திட்டம் நிறைய நாங்கள் செயல்படுத்தி கொடுத்தோம் இன்னைக்கு நங்கவெளி மேச்சேரி கூட்டுக்குடி திட்டத்தை அதே போல இன்னைக்கு ராசிபுரம் கூட்டுக்குடி திட்டம் எங்களுடைய நெடுங்குளத்திலிருந்து எடுத்துட்டு அதே போல இளம்பலை கூட்டுக்குடி திட்டம் பல கூட்டுக்குடி திட்டத்தை கொண்டாந்து நிறைவேற்றி கொடுத்துருவோம் இப்படி மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதி அண்ணா திமுக ஆட்சி நிறைவேற்றப்பட்டது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன ஒரு பெரிய திட்டத்தை கொண்டாந்த தமிழகத்துக்கு சொல்லுங்க பார்க்கலாம் அஞ்சு லட்சம் கோடி கடனை வாங்கி இருக்கிறீங்க இன்றைக்கு எழுபத்தி மூணு ஆண்டு காலம் தமிழகத்திலே பல்வேறு கட்சிகள் ஆட்சி செய்தன அந்த எழுபத்தி மூணு ஆண்டு காலத்துல வெறும் அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி தான் கடன் ஒரே நான்கு ஆண்டுல நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் கோடி இன்னைக்கு கடன் இருக்குது என்ன ஒரு ஆறு மாசத்துல ஐம்பதாயிரம் கோடி கடன் வாங்கி அஞ்சு லட்சம் கோடியே நிரப்பிடுவாங்க இந்தியாவிலேயே கடன் வாங்கினதுல முதல் மாநிலம் தமிழ்நாடு எல்லாத்திலயும் முதன்மைங்கிறார்கள் கடன் வாங்கினதுலயும் முதன்மையான மாநிலம் தான் அப்புறம் சொல்றாரு பொருளாதார நிலையம் அதிகமாக கடனை வாங்கி செலவு செய்வதில் யாரு தான் வந்து சக்சஸ் பண்ண முடியாது கடன் வாங்கி செய்வது சாதனை கிடையாதுங்க நம்முடைய வருவாயை அதிகரித்து அதன் மூலமாக சாதனை படைச்சாதான் ஒரு அரசாங்கத்துடைய சாதனை கடனை அஞ்சு லட்சம் கோடி நாலரை லட்சம் கோடி கடனை வாங்கிட்டு நான் அது உயர்ந்துட்டு இது உயர்ந்துட்டு கடனை யாரு கட்டுறது

இன்றைக்கு கூட ஊடகங்களும் பத்திரிக்கைகளும் கூடாது வலைதளத்திலையோ தான் வந்த செய்தி சில ஊடகத்தில் வந்திருக்குது பல ஊடத்தில் வரவே இல்லை பத்திரிகைகளையும் வரல இதையெல்லாம் அரசாங்கம் அப்படி கண்காணித்து எல்லாம் அப்படியே அடக்கி வெளி வெளிவிழவாத பார்த்துக்கிறாங்க தயவு செய்து ஊடக பத்திரிக்கை மூலம் இப்படி மக்கள் பாதிக்கக்கூடிய செயல்பாடுகள் பெண்கள் பாதிக்கக்கூடிய செயல்பாடுலாம் பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் வெளிப்படுத்துங்க விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க அப்பதான் மக்கள் பயப்படாத இருப்பாங்க ஊடகத்தையும் பத்திரிக்கை தான் அந்த மக்கள் நம்பிகிட்டு இருக்காங்க அந்த பெண் கூட என்ன சொல்லுது ஊடகத்தை நம்பிட்டு இருக்கிற வெளி கொண்டாந்து சொல்லுவது அவ்வளோ மனவேதனையோட அந்த பெண் வந்து தனக்கு ஏற்பட்ட அநீதிய இந்த மக்கள் மண்டத்துல சொல்றாங்க ரைட் அனைத்து ஊடகங்களுக்கு பதில் வணக்கம் டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லாமல் ஆயுள் கால நிவாரணம் பிரான்ஸ் எக்ஸ்பிரஸ் கொரியர் பிரைவேட் லிமிடெட் டொமஸ்டிக் இன்டர்நேஷனல் கார்கோ உங்கள் எல்லாம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்